காஷ்மீரில் உள்ள பஹல்காமில் கடந்த ஏப்ரல் இருபத்தி இரண்டாம் தேதி நடந்த தீவிரவாத தாக்குதலில் இருபத்தெட்டு பேர் கொல்லப்பட்டனர். இந்த நிகழ்ச்சிக்கு இந்தியா முழுவதும் கொந்தளிப்பான சூழ்நிலையில் மைசூரில் கர்நாடக முதல்வர் சீதாராமையா பத்திரிகையாளர்கள் சந்திப்பில் பாகிஸ்தானுடன் போர் தொடுக்க வேண்டிய அவசியமில்லை, காஷ்மீரில் பாதுகாப்பை அதிகரிக்க வேண்டும், நாங்கள் போரை ஆதரிக்கவில்லை, காஷ்மீரில் அமைதியை உறுதிப்படுத்த பாதுகாப்பை பலப்படுத்த வேண்டும் என்று பேசினார். மேலும் முக்கியமான அனைத்து கட்சி கூட்டத்தை கலந்து கொள்ளாமல் மோடிக்கு பீகார் தேர்தல் பிரச்சாரம்தான் முக்கியமா, மோடி மக்களை முட்டாளாக்குகிறார் என்று பேசிய பேச்சு தற்பொழுது பாகிஸ்தான் தொலைக்காட்சிகளில் ஒளிபரப்பு செய்யப்படுகிறது. இதனால் ஏற்பட்ட கண்டனங்களை அடுத்து சீதாராமையா தனது எக்ஸ் தளத்தில் இதற்கு விளக்கம் அளித்துள்ளார்.